நீங்கள் இப்போது கௌபே வழியாக ஆன்லைனில் தேசிய வியாபார முகாமை நிறுவனத்துக்கு பணம் செலுத்தலாம்.
அவர்களுக்கு நாங்கள் நெய்விளக்கேற்றி வழங்குவதற்கு உங்களுடைய பூரண ஒத்துழைப்பினை வேண்டி நிற்கின்றோம். கல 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 ஊர்காவற்றுறை தொடக்கம் மண்டதீவி வரை நடைபெற்ற இந்த மாதத்தில் நடைபெற்ற ஏற்றி வைத்த அந்த இரண்டு உறவுகளுக்கும் நன்றி. தொடர்ந்து யுத்த காலத்திலும் காவு கொள்ளப்பட்ட எங்களுடைய உறவுகளுக்காக ஒரு நிமிட அகவணக்கம் செலுத்துவோம். நிறைவு செய்து கொள்வோம். தொடர்ந்து பொது மலர் வணக்கம் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. அந்த மலர் மாலையினை பொதுச்சுடரேற்றிய இரண்டு தாய்மாரும் அந்த கிணத்தை சுற்றி இருக்கின்ற மலர் வணக்கம் செலுத்துமாறு மண்டதீவு பங்கினுடைய இருக்கின்றேன். அவர்களை தொடர்ந்து ஒன்று முறைப்படி அனைவரும் மலர் வணக்கம்.
என்ன செல்லதுக்கு நான் வாழ போறேன் ஐயா, இந்த கல்யாணத்துக்கு போனாங்க. இதோட சகோதரத்தை விட்டுட்டு நாங்க போக மனம் வந்தது ஐயா.
அம்மா அம்மா அந்த அம்மாக்களை அங்கால எடுங்க.
அப்படியே போங்கம்மா. அப்படியே போங்க போட்டு.
நூறாம் ஆண்டு இதே மாதம் ஆவணி மாதம் இன்றைக்கு முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு தீவகத்தை உலுக்கிய ஒரு இனப்படுகொலையாக வலிந்து காணாமல் போன எங்களுடைய உறவுகளை நினைத்து இன்றைய தினம் இந்த நிகழ்வானது ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றது. முதற்கண் அவர்களை ஒரு கணம் மனதில் நினைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஊர்காவற்துறை தொடக்கம் மண்டதீவு வரையான பகுதிகளிலே பல நூற்றுக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டும் இருப்பது, அதற்கான நீதி கிடைக்காமல் இருப்பது என்பது ஒரு இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயலாகும். இதனை முன்னிட்டு இன்று நாங்கள் நூற்றுக்கணக்கான உறவுகள் இங்கு இந்த இடத்திலே கூடி நின்று அஞ்சலி செலுத்தி கொண்டிருக்கின்ற அதே நேரம் கடந்த இருபதாம் திகதி வேலணை பிரதேச சபையிலே இது தொடர்பான தீர்மானம் ஒன்றை ஒட்டுமொத்த இருபத்தி இரண்டு உறுப்பினர்களும் இணைந்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருந்தோம். அந்த தீர்மானம் யாது எனில், மண்டதீவு இனப்படுகொலை தொடர்பான அந்த மனித புதைகுழியானது தோண்டப்பட வேண்டும், அதற்கான நியாயம் கிடைக்க வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு தீர்மானம் ஒட்டுமொத்தமாக அனைத்து பிரதேச சபை உறுப்பினர்களுடன் உடைய ஆதரவுடன் நிறைவேற்றப்பட்டிருந்தது. நிச்சயமாக வலிந்து காணாமல் பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பது எங்கள் எல்லோருக்கும் தெரிய வேண்டும். அதுதான் நீதியும் கூட. இந்த இடத்திலே இங்கு கூடியிருக்கின்ற மக்கள் சார்பாகவும் வேலணை பிரதேச சபையினுடைய தவிசாளர் என்ற ரீதியிலும் இலங்கை அரசிடமும் சர்வதேசத்திடமும் நாங்கள் கேட்டுக்கொள்வது யாதெனில், எங்கள் உறவுகள் காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள், கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதற்கு சாட்சியாக தற்பொழுதும் உயிருடன் வாழுகின்ற எங்களுடைய மூத்தவர்கள் இங்கு இருக்கிறார்கள். ஆகவே உயிரோடு இருக்கின்ற அந்த சாட்சிகளின் ஒப்புதல் வாக்குமூலங்கள் இங்கு எங்களால் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்ற அந்த கிணற்றினுடைய இடம் என்பவற்றை கருத்தில் கொண்டு வெகு விரைவிலே இந்த கிணறு தோண்டப்பட வேண்டும். ஒப்புதல் வாக்குமூலம் வாக்குமூலம் அளிப்பதற்கு தயாராக இருக்கின்ற அந்த மக்களுடைய ஒப்புதல் வாக்குமூலங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதற்கான நியாயங்கள் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே இலங்கை அரசாங்கத்தையும் சர்வதேச சமூகத்திடமும் நான் வினயமாக கேட்டு நிற்கின்றேன். நிச்சயமாக எங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும்.